Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பேபி போட்டிருக்கிற த்ரீ இயர் பேபி இந்த பேபி இந்த பேபிக்கு நம்ம தைச்ச இந்த ஃப்ராக் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தையல் கிளாஸ்க்கே போகாமல் நான் வீட்டிலேருந்தே தான் ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ நான் நல்லா தைச்சி கொடுத்துட்ருக்கேன். ஸோ நான் வந்து can can attach பண்ணி ஃபஸ்ட்டு தைச்ச இது வந்து இதுதான். ஸோ இந்த இது எப்படி தைச்சேன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ணிக்க நான் ஆசைப்பட்றேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே இருக்கிற டாப் போர்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவும் சிம்பிளான மெத்தடில் தான் நான் சொல்லியிருக்கேன். நம்மளோட ஸ்டார்டிங் லெவல்ன்றனால இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் அந்தளவுக்கு யாரும் பார்க்குறதில்ல. ஸோ நான் அதனால் முக்கியமானதை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து ப்ளே ப்ளெயினாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த மாதிரி ஃப்ளீட்டடாக வந்து நெட் சைடு ஒரு சைடும் சாட்டன் ஒரு சைடும்னு சொல்லி நான் இந்த மாதிரி ரெண்டாக இது பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ளீட் எடுத்து முதல்ல அடித்து திருப்பி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வெட்டியிருப்போம் இல்லையா, அந்த ஃப்ரண்ட் பார்ட்டை அது மேலே வச்சு நெக்கை மட்டும் அடித்து திருப்பி படிமான தையல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. திருப்பி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த துணி விலகாமல் இருக்கணும் இல்லையா, லைனிங்கையும் அந்த மெயின் பீஸையும் ஒன்றா வச்சு எப்பயும் போல் நம்ம ப்ளவுஸ் இதுக்கெல்லாம் அடித்து திருப்போம் இல்லையா, அந்த மாதிரி திருப்புனதுக்கப்புறமா அந்த எட்ஜஸில் போலாம் துணி விலகாமல் இருக்கிறதுக்கு ஒரு தையல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதோட எண்டில் வந்து இப்படி தான் இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இதுக்கப்புறம் ஒயிட் கலர் பேர்ல்ஸ் வைக்கும்போது இன்னும் லுக்கு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த பேபி போடுறதை பார்த்துருப்பீங்க இல்லையா. இப்போ அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரியும் பேக்கில் வந்து ப்ளைனாகவும் வச்சுருக்கேன். ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு வேணும்னா அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நான் சும்மா லைட்டாக அந்த மாதிரி குட்டி பஃப்பாக கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம கீழே இருக்க பாட்டமில் வந்து என்னென்ன அட்டாச் பண்ண போகிறோம்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து இந்த நெட் ஃபேப்ரிக் வந்து நான் அட்டாச் பண்ண போகிறேன். நெட் ஃபேப்ரிக், அதுக்கு மேலே அந்த சாட்டின் கிளாத் வைக்கணும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ரெண்டையும் தனியாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இதில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இல்லை இதுலேயே நல்லா யாருக்குனாலும் இது கரெக்டாக சூப்பராகவே வந்துடும். நீங்கள் அந்த கரெக்டாக நான் சொல்கிற மெத்தடில் கட்டிங் போட்டு இதே மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து வீடியோஸை இன்னும் லென்த் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் ஒன் பை ஒன்னாக நான் போட்டுகிட்டே இருக்கலாம்னு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து நான் சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து அங்கங்கே என்னென்ன செஞ்சேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன்.
அடுத்து இதே மாதிரி நம்ம can can attach பண்ண போகிறோம். ஸோ can can வந்து எந்த மெஷர்மெண்ட்டில் நான் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால், அந்த இடுப்பு அளவு இருக்கு இல்லையா, அந்த இடுப்பு அந்த ஒரு பார்ட்டில் ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்க இடுப்பு அளவை ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு அதுலேயே ரெண்டு மடங்கு எடுத்திருக்கேன். ரெண்டு மடங்கு எடுத்து அதுக்குள்ளே அதை அடங்குற மாதிரி குட்டி குட்டி ஃப்ளீட்ஸாக நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறனால கொஞ்சம் மடக்கி விட செய்ய கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் தான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். பட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண மாதிரி இல்லை, ரொம்பவும் ஃபினிஷிங் வேறு லெவலில் வந்துச்சு. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அந்த குட்டி பாப்பாவோட ஹாப்பினஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னு சொல்லி பாப்பா சொன்னதாக அவங்க அம்மா சொன்னாங்க. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருந்தாலோ இந்த மாதிரி குட்டீஸ்க்கு நீங்கள் ட்ரை பண்ணாலோ இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவும் சூப்பராக வரும். அதே மாதிரி can can மட்டும் வச்சுட்டு அடுத்து நீங்கள் ப்ளைனாக விட்டுட்டிங்கன்னா உள்ளே ஒரு மாதிரி குத்துற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதுக்கு மேலே ஒரு குட்டியாக ஒரு லைனிங் வச்சுக்கோங்க. இந்த லைனிங் வந்து எந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்தேன்னு சொன்னால், ஒரு மீட்டர் கிளாத்தை எடுத்து அதை வந்து சென்டரில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து ஃப்ரண்ட்டுக்கும் ஒரு சைடு பேக்குக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே சைஸஸ் கூட கூட நீங்கள் இதே மெத்தடில் கொஞ்சம் துணி கூறுற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கேன் கேனுக்கு மேலே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது அந்த துணியை அதே மாதிரி அந்த அளவுக்குள்ளே வர்ற மாதிரி அந்த ஒன் மீட்டர் கிளாத்தை வந்து வேஸ்ட் பண்ணாமல் வச்சிங்கன்னா தான் அந்த ஃப்ளோரல் வந்து கரெக்டாக கிடைக்கும். நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்காமல் வெறும் இதாக வச்சோம்னு சொன்னால் அது கீழே தட்டி விழுகிற மாதிரி கொஞ்சம் ரொம்ப டைட்டான ஃபீலில் இருக்கும். அதே ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது அந்த கேன் கேனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பொஸ்ஸுண்டு கொஞ்சம் நல்லா அகலமாக கவர் ஆகும்போது அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு அதை ஃப்ளீட்ஸ் வைக்காமல் வெறும் ஒரு லைனிங் அடித்தோம்னு சொன்னால் அது கண்டிப்பாக அவங்களுக்கு போடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கும்போது அவங்களுக்கு அந்த சுற்றி வரும்போது அவங்களுக்கு நடக்க செய்ய எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இப்படி உள்ளே வைக்கிற துணியை இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வைக்கிற மாதிரி வைக்கிறது. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு சைடும் செய்யணும். அடுத்து வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒன்றரை இன்ச்சில் ஒரு ரோப் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். பின்னாடி அதோட அவுட்ஃபிட் மட்டும் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Next பார்க்கலாம்.